வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் KGMP GAMING தமிழ் channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேங்ஸ்டர். ஸோ லாஸ்ட் டைம் நான் வீடியோ போட்டதில் என்ன ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, ஒரு சேலஞ்ச் வச்சுருந்தேன். அதாவது கண்டெய்னர் சுற்றி வச்சு அதில் வெடிக்க வச்சு கேஸை வச்சு வெடிக்க வச்சு அந்த பக்கத்தில் நானும் உட்காந்து பார்க்கணுன்னு பார்த்தேன். கடைசியில் அது சக்ஸஸ் ஆகாமல் போயிடுச்சு. அது அந்த இடம். ஸோ இன்றைக்கும் நம்ம அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். ஓகேங்களா? வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? வாங்க கொஞ்சம் தள்ளி போய்க்கிடுவோம். ட்ரெயின் ஒன்று வருமே, அது போயிட்டாங்க. ஆனால் வருது அதே இடம் தான். அன்றைக்கி நம்ம இதை ஒரு பைக்கை வச்சுட்டு மோதி பார்க்கணுன்னு நினச்சேன்னா, ஸோ அது ஒரே ஆட்டம் அதை யூஸ் பண்ணி பார்ப்போமே, கரெக்டாக செட் ஆகுதான்னு. நான் அன்றைக்கி வந்துச்சு அந்த பைக்கு தான். அதே மாதிரி கண்டென்ட் ஆரம்பிப்போம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கரெக்டாக இந்த இடமா தான் இருந்துச்சு. மோத முடியாது, வேண்டாம், வண்டியை விட்டு கொஞ்சம் நவுண்டுருவோம். வாங்க தலைவா வாங்க. நீங்கள் ட்ரெயின் போனால் தான் நான் என்னோடய கண்டென்ட் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த இடத்துல தான் நான் இருந்தேன். போங்க போங்க, டக்குன்னு போங்கடா. டக்குன்னு நீங்கள் என்ன ஒரு சேலஞ்ச் யூஸ் பண்ண போகிறேன்னா, இருங்க, அதே சேலஞ்சு மறுபடியும் யூஸ் பண்ணுமா இல்லை வேறு சேலஞ்ச் யூஸ் பண்ணலாமான்னு யோசிக்கேன். சரக்கு வண்டி போகுது, இதை அடிச்சு போட்டுருவோமா நம்மளை? இதுலேயே நின்றுட்டு, இது என்னடா சரக்கு வண்டி இதுலேயே நின்றுட்டு, இது கொஞ்சம் புதுசாகவே இருக்குது. சரக்கு வண்டி இதுலேயே நின்று வண்டி மேலே ஏற முடியாதா? இது வேறையா? சரி கொஞ்சம் தள்ளி போயிடும். தள்ளி போய் நம்ம சேலஞ்ச் யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து கண்டெய்னர் யூஸ் பண்ணுவோமா? ஐ கண்டெய்னர் தானே. சரி டேங்கர் 440 வந்துட்டு கொஞ்சம் தள்ளி போய்க்கிறோம். அப்படி 40 மறுபடி அப்படி 40 40. ஓகே கொஞ்சம் பின்னாடி வாடா, இன்னும் கொஞ்சம் பேக்ரவுண்ட் பின்னாடி. ஓகே சாரி, ஒரு ஃபோன் கால் வந்துட்டு அவ்வளோதான். இப்போ டேங்கர் எத்தனை வச்சுருக்கோம்? 4 டேங்கர் வந்துருக்கு, போதும். அப்பமா போனாட்டி 5 வச்சுருந்தோம். 4 டேங்கரு நம்ம பக்கத்தில் வச்சுருமா? டேங்கர் ஒன்று வச்சுருவோம், இருங்க. அப்போ 40 40 கொஞ்சம் தள்ளி போய்க்கிடுவோம். ஓகே வந்துட்டு இப்போ அடுத்து என்ன பண்ணால் கேஸ் சிலிண்டர் தானே, நம்ம அடுத்து சிலிண்டர் தான் வைக்கணும். சிலிண்டர் சிலிண்டர் வச்சுருவோமா? ஓகே வாங்க. ஏய் என்ன ஒர்க் ஆக மாட்டேக்கு? அடே இது என்னடா மதுரைக்காரனுக்கு ஒரு சோதனை. ஏன்டா ஏன்டா அப்பப்போ ஒர்க் ஆகாம போறியே பச்சை பட்டுனே. டேய் ஒர்க் ஆகுடா. அடே நினச்சேன் ஏதாவது நான் அக்கப்போர் பண்ணாமல் இருக்க மாட்டான்ல. இங்கே பாருங்க ஒர்க் ஆக மாட்டேங்குது. சோதனை. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? டேய் டேய் ஒர்க் ஆகுடா பச்சை. என்னங்க இது? ஃபோன் கால் ஒர்க் ஆகுடா. ஒர்க் ஆகலாம் மாட்டியா? எப்போ ஒர்க் ஆகிட்டுங்க. Cylinder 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 cylinder. Content waste ஆக போதோன்னு நினச்சேன். பரவாயில்ல ஒர்க் ஆகிட்டு. இங்கிருந்து போட்டுக்குவோம் வாங்க. சிலிண்டர் சிலிண்டர் மறுபடியும் நம்ம விழுந்துருக்கோம். நிறைய குமிக்கலாம். கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்குவோம் நிற்போம். 0 cylinder 0 cylinder 0 0 cylinder. நிறையா குமிக்கணும்னு நினச்சேனே, கம்மியாக குமிச்சிருக்கணும். சரி பின்னாடி போகும். ட்ரெயின் வேறு வருது. அப்படியே அப்படியே போட்டே போவோம் சரிங்களா? உழுதுரா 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 உழுறத பாருங்க. நிறையா குமிப்போம். 0 0 மேலே விழுந்துரும். இதுக்கு மேலே இருந்தால் நம்ம மேலே விழுந்துரும். கொஞ்சம் நவுண்டு விடுவோம் ஏரியா விட்டு. ஏரியா விட்டு கொஞ்சம் நவுண்டு இருந்தால் தான் நல்லது பார்த்துக்கிடுங்க. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வண்டிக்குள்ளேருந்து அந்த பாம்பு பட்டனை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் போன டைம் யூஸ் பண்ணேன். என்ன ஒரு மிஸ்டேக் ஆகிட்டு இப்போ மேலே விழுந்துருவாங்க. டக்குன்னு நம்ம செத்துட்டோம். டக்குன்னு அமுக்கிட்டு உள்ளே போகலான்னு பார்க்கேன், உள்ளே போக மாட்டேங்குங்க. அதாவது அந்த வண்டியை டேங்கருக்குள்ளே உள்ளே போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ரொம்ப பக்கத்தில் இருந்தேன்னா செத்து போயிட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது. போனாட்டி விட கொஞ்சம் கேஸு கம்மியாக வச்ச மாதிரியே ஒரு ஃபீல். அட்ரா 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 அட்ரா.
சரியாக இருக்கு பாருங்க உள்ளது. நம்ம மேலே விழுந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ட்ரெயின் போய்கிடட்டும். ட்ரெயின் போகுது, அதாவது ரியல் ட்ரெயின் போகுது. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் ரயில்வே ஸ்டேஷன். ட்ரெயின் போகுது, ஓகேங்களா? ஏய் தள்ளி போடா, தள்ளி போடா, மேலே விழுந்துடாமா. அடியும் டக்கு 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 அடிச்சுட்டு வருங்க. இவங்க மேலே விழுந்தா சாவ தான் செய்யணும். KGMP இதுக்கு மேலே விழுந்துடாமாடா. கேஸ் வந்துட்டா. டக்குன்னு போட்டாச்சு. ஆடா பாவி, மேலே விழுந்துருப்போம். டக்குன்னு போட்டுட்டு பாம்பு க்ரியேட் பண்ணுவோம். ஓகே, பாம்பு க்ரியேட் பண்ணிடுவோமா? பாம்பு க்ரியேட் பண்ணுறதுக்குள்ள தான் ஒரு தலைவலி ஆயிரும். சோய் ஏய், இங்கேருந்து போட்டு வருவோம். பின்னாடி இருந்து போட்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சே, எவ்வளோ கஷ்டப்பட்டு போன டைம் போட்டேன். கடைசியில் வம்பா செத்து போயிட்டோமாடா. வண்டி ரோஸ்ட் ஆகுதோ இல்லையோ, நம்ம கூட சேர்ந்து ரோஸ்ட் ஆகிட்டோமே. மனசே கேட்கல. எவ்வளோ பாம்பு தூக்கி போட்டேன். அங்கே அங்கே சிலிண்டருக்கு பறந்து கிடக்கு. அடுத்தங்க சரி, டேங்கர் மேலே தூக்கி போடுவோம். டம்மு டம்முன்னு விடுமே. இங்கேயும் பரத்தி போடுவோம், இங்கேயும் பரத்தி போடுவோம், இதுலேயும் பரத்தி போடுவோம், எல்லா இடத்துலையும் பரத்தி போடணும். அப்போ தான் கரெக்டாக வரும். என்னாச்சு, ஃபோன் வருதா? ஃபோன் வந்த மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துச்சே இல்லையோ? கேம் அப்பப்போ ஒரு லேக் அடிக்கு. இங்கேருந்து தூக்கி போடுவோமா? அங்கே போகுதா? தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. வாடா, வாங்கடா அந்த பக்கம் வாங்கடா, வாங்கடா.
வாயில் கொண்டு உள்ள மாட்டேங்க. இந்த பைப்பு, சாரி, இந்த பைப்பு வழியாக போடும். பைப்பில் விழ மாட்டேங்குது. டேய், பைப்பில் விழ மாட்டேங்குமாடா? போனாட்டியோட பாம்பு ரொம்ப கம்மியாக போட்ட மாதிரியே எனக்கு ஃபீல். போனாட்டி நான் சுற்றி சுற்றிலாம் போட்டேன். ஆய் ஆய் ஆய். ஆமாம், கொஞ்சம் தள்ளி போடுவோம். டேங்கர் நடத்தி போடுவோம். சுற்றி சுற்றி பாம்பு போட்டாச்சு. தூக்கி போடுங்க பாம்பை. அடுத்த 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 இவ்வளோ பொத்து பொத்துன்னு விழுந்தா தான் சரியாக இருக்கும், வெடிக்கும். டக்குன்னு டேங்கர் வெடிக்கும். போடுறா அந்தாட்டி டேங்கர் மேலே அதிகமாக போட்ட மாதிரியே இல்லையே. இங்கே குமிப்போங்க. குமிக்கிறது தான் பெரிய பிளாஸ்லாம் நடக்கும். வந்தாச்சு. அந்த பக்கம் தான் நம்ம மின் பக்கம் இருக்கும். மின் பக்கம் தான் நம்ம போகணும். வேகமாக ஓடுறா, போடா அந்த பக்கம். அடி போடா, அடியும் போடா. மின் பக்கம் தான் நம்மளுக்கு மெயின். வெடிக்குமானே தெரியலையே. பாம்பு ரொம்ப கம்மியாக போட்ட மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ பாருங்கள், இந்த வாட்டி நம்ம இந்த டேங்கரை நம்மளை கவர் பண்ணி நம்ம பக்கம் வெடிக்காத அளவுக்கு போடணும். எப்படின்னா நீங்களே இப்போ பார்த்துவிய, பார்த்தா உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். வெடிக்காத அளவுக்கு நம்ம அதில் கவர் ஆகிருக்கணும். நான் சொல்கிறது அதாவது கவராக இருக்கணும். நம்ம வந்து அதில் லாக் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம உயிரை நம்ம அதில் பணையம் விட போகிறோம். வரும். தண்ணி டேங்கெலாம் கிடையாதா இதில்? ஆஹா, சின்ன சின்ன பொந்தெல்லாம் விடக்கூடாது. 6000. ஆ வந்துட்டு குதிரை எடுக்கலாமோ? கரெக்டு, குதிரை குதிரை நம்மளை மறைச்சிக்கிறோம். மறுபடியும் குதிரை. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? என்னடா இது? குதிரை குதிரை குதிரை. அப்போ தான் நம்ம டக்குன்னு நம்ம உயிருக்கு ஒன்றும் ஆகாது. டை, இந்த இதில் எதாகுமா? சரி தள்ளி போட, ஏன்டா ஸ்லோவாக இருக்க? சரி நம்ம ஃபஸ்ட்டு டக்குன்னு அமுக்கிட்டு இப்படி இந்த டேங்கர் மேலே போய் ஏறிடலாமா? ஏறினா நல்லா தான் இருக்கும், ஆனால் ஏற முடியாத டக்குன்னு. சரி வெடிக்க வச்சுட்டு எப்படி தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே, என்ன நடக்குதான் பார்ப்போம். ஏய் ஏன்டா இப்படி லாக் அடிக்கி? ஏங்க இந்த டேங்கர் வெடிச்சிட்டுங்க. ஆஹா, செம்மையாக லேக் அடிக்குங்க. டேய் திரும்பி பாடுறா, செம்ம லேகு பார்த்தீங்களா? அது வெடிக்கும்போது செம்ம லேகுங்க. ஆனால் சார் கேமராவில் இதாகலையே, அதுக்குள்ளே லேக் அடிச்சிட்டு. ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் நம்மளை பாதுகாத்துட்டுங்க. எத்தனை பேர் பார்ப்போமா? வண்டிலாம் காலி, டேங்கர்லாம். நான் வாங்க வேண்டியது டேங்கர் வாங்கிட்டு. குதிரை ஏதாட்டம் காலியாக இருக்கா? குதிரை ஒன்றுமே ஆகலை, குதிரை பாதுகாத்திருக்கு. ஒரே ஒரு சிலிண்டர் மட்டும் தான் மிச்சம் பாருங்களேன், மிச்சம் எல்லாம் காலி. அடே நல்லா இருங்கடா. ஆனால் அது வெடிக்கும்போது லேகு பார்த்தீங்களா, சரியான லேக் அடிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதில் நம்ம தப்பிச்சிட்டோம். குதிரை ஆக்கி இந்த பாம்பு போட்டு பார்ப்போமா, உயிரோடு இருக்கா சாவுதான்ட்டு. செத்துட்டு ரெண்டு குதிரை ஒன்னடியாக செத்துட்டு குதிரை சாவுது. அப்போ எப்படி இது? அந்த டேங்கர் காப்பாற்றிட்டுங்க. Okay bye, see you, tata. இதில் நம்ம ஜெயிச்சிட்டோம். ஆனால் இதில் வீடியோ எப்படி விழுந்திருக்குன்னு தெரியல, சரியான லேக் அடிச்சிச்சு பார்த்தீங்களா?